இல்ல தங்கச்சி மேல நினைச்சேன். வாட்ஸ்அப்ல நம்ம வந்து எதுவுமே இது பண்ணல, எப்படியும் வருவீங்க. வந்துட்டீங்க. வணக்கம் அக்ஷயா, சிறப்பு கமாண்டர். அக்ஷயா, நீங்க ரொம்ப பிஸியா இருக்கீங்க, டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது இல்லையா? லைவ்ல வரும்போதே சொல்றீங்க.
பாரு.
வணக்கம் அக்ஷயா, சிறப்பு கமாண்டர். எம்டி சார், தலை வலியா மண்டையா? இருங்க. ம், அதான் ஏழாம் தேதி. ஏழாம் தேதி அண்ணா. பிஜிலி சார், தலைவி வேலைக்கு போகலையாம்மா? போகலையா? நான் இன்னைக்கு சிங்கப்பெருமாள் கோவிலுக்கு வந்திருக்கேன். ஒன்பது முப்பத்தஞ்சுக்கு வந்தேன். வந்து பார்த்துட்டு பைரவர் கோவிலுக்கு போயிட்டேன். அப்படிங்களா? சரி சரி சரி, ஓகே ஓகே. நான் அப்பனா லைவ் முடிச்சுக்கிறேன். டைம் ஆயிடுச்சு, போயிட்டு வேலையாவது செய்கிறேன். காந்தி, ஹாய் காந்தி. நம்ம ரெண்டு பேரும் பைரவர் கோவிலுக்கு எப்போ போகலாம்? நம்ம ரெண்டு பேருமா? நான் ஏன் வரணும்? ம். சமாளிக்கிறீங்க அக்கா, மெசேஜ் பண்ணலன்னு தெரியும் அக்ஷயா. நீங்க இதெல்லாம் கேட்பீங்கன்னு நான் வந்து என்னைக்கு தெரியுமா முந்தா நாளே கெஸ் பண்ணிட்டேன். கோச்சிக்காதீங்க தலைவி, ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வருது, அதை டெலீட் பண்ணாம ஒரு சாரி சேர்த்துட்டா டைம் குறையும். அதான். ஓ, அப்படியே போட்டீங்களா? எப்படி சார்? வேலை வேலையில தான் இருக்கேன்.
பாருங்கம்மா,
ம்.
என்ன பொம்மைக்கு என்ன மொழி?
காலக்கொடுமை.
பாவம் அது.
என்னடி கொடுமை பண்ணி வச்சிருக்க அந்த பொம்மைய.
அந்த அது சொன்னா என்ன?
எப்ப அக்ஷயா கொஞ்சம் ஃப்ரீயாவீங்க? ரொம்ப நாளா வேலை பிஸிலே இருக்கீங்க. ஏப்ரல் மார்ச் லாஸ்ட்ல இருந்து. ஏப்ரல் இன்னைக்கு டேட் ஆயிடுச்சு பதினெட்டாம் தேதி. இன்னைக்கு என்ன டேட்டுமா? இது பத்தொன்பது ஆயிடுச்சு. யூஏஜி என்னோட ஏஜா? Thirty four. MD sir ஒரு வாட்டி மிஸ்டேக் வரும் எப்பவுமேமா. அக்ஷயா சாப்பிட்டீங்களா? ஓ அக்கா சந்திரன். எம்டி சார் சாப்பிட்டேன் காலையில. நீங்க என்னோட தேர்ட்டி ஃபோர். கோழி கத்துது.
போங்க.
நீ போய் பார்த்துட்டு வரியா?
அதெல்லாம் முடியாது போங்க.
சாப்பிட்டேன் காலையில அக்ஷயா. மதியம் இனிமேதானா? அக்கா வந்த பிறகுதான். MD sir super.